உறவுகள், நட்புகள் எல்லோருக்கும் வணக்கம். மணி 5:30 ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, இவளுக்கு ஜூஸு, எங்கள் ஐடிக்கு இப்போ ஜூஸ் கொடுக்குற டைம். நான் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஊற்றலைன்னு இந்த அம்மா ஸ்ட்ரைக் பண்ணி இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. போங்க, வரேன் போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன் போங்க. போப்பா, நான் எடுத்துகிட்டு வரேன் போ. போம்மா, நான் எடுத்துகிட்டு வரேன் போம்மா. பாருங்க, நான் இப்போ சொன்ன உடனே போகிறா. அவள் இப்போ ஜூஸு கொடுத்தா தான் அவள் போய் வாக்கிங் போயிட்டு வருவாள். அதுக்காக வெயிட் பண்ணுறா. இப்போ பாருங்கள், ஜூஸுக்காக உக்காந்துங்கிறாங்க. சரிப்பா, உனக்கு தான்மா ஜூஸ், எனக்கு இல்லைப்பா. உனக்கு தான் ஜூஸு. யாருக்கு? உனக்கு தானே? ஆப்பிள் ஜூஸுங்க, இவளுக்கு பிடிச்சது இது. சம்மர்லேருந்தே கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இவள் ரெகுலராக அதான் சாப்பிட்றா. மதியத்தில் ஒரு வேளை மட்டும் சாப்பாடு. நைட்டு அவள் பெரும்பாலும் வந்து சாப்பாடுக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டா. பழமும் பிஸ்கெட்டும் சாப்பிடுவா. ஈவினிங்கில் கொஞ்சம் ஜூஸ்க்காக ஜூஸ் கொடுக்குறது. சரி, கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்காளே, ஹீட் ஆகாது அப்படின்றதுக்காக சரி டாக்டரும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார், ஃப்ரெஷ் ஜூஸ் வேணால் கொடுங்க அப்படின்னு. இதோ இன்னும் கொஞ்சம் இருக்குமா, உனக்கு தான், இருங்க ஊற்றுறேன். ஃபுல்லாக சாப்பிட்ருப்பா. இதோட நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே தான். அது கூட ரைஸ் சாப்பிட்டாலும் சாப்பிடுவா, இல்லைன்னா வந்து வாழைப்பழம் ஒரு ரெண்டும் பிஸ்கெட்டும் சாப்பிட்ருவா. அது கூட ஊட்டினா தான் சாப்பிடுவா, அவளாக சாப்பிட மாட்டா. ஐடிமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு 2 ரவுண்டு ஓடிட்டு வரணும். மார்னிங்கே கொஞ்சம் மழை வரா மாதிரி இருந்தது. அதெல்லாம் செடிக்கு தண்ணி ஊற்றலை. சரி செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். ஜூஸ் சாப்பிட்டு உக்காந்துட்டு இருக்கா. ஐடிமா, ஐடி இங்கே வாங்க, இங்கே வாங்க. தோ பாரு, இங்கேம்மா, இங்கே பாரு, தோ பாரு, தோ இருக்கேன், இங்கே வா. வாக்கிங் போகலை, நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கு கொஞ்ச நேரம். காக்கா ஏதாவது வருமா ஓட்டலாம். காலையிலேயே தண்ணி ஊற்றலை. சரி நாம் கொஞ்சம் செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிடலான்னு நான் தண்ணி ஊற்ற வந்திருக்கேன். இது கிர்னி பழங்க, அதோட செடி தான் இது. இது எல்லாமே அதோட பூக்கள் தான். இந்த வேஸ்ட்டு பிளாஸ்டிக் can இருக்குங்க இல்லைங்களா, அதில் தான் வச்சுருக்கோம் செடியை.
Rose, button rose பூ பார்த்திங்கன்னா இருக்கும். இது என்னென்னா பச்சை கலர் சம்பங்கி. இது நல்லா வாசனையாக இருக்கும். கொடி இப்போ தான் ஏறிட்டு இருக்குங்க. இது எல்லாருக்குமே தெரியும், துளசி. வீட்டில் எல்லார் வீட்லேயுமே துளசி இருக்கிறது நல்லது. துளசியும் கற்பூரவள்ளியும் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு சளிலாம் வந்தால் அது ரெண்டுமே மெடிசன் கொடுக்குறத விட இந்த மாதிரி கொடுத்தோம்னா சளி தொல்லைலாம் இருக்காது. கற்பூரவள்ளியும் வச்சுருக்காங்க. கற்பூரவள்ளி. இது என்ன கனகாமரம், அதில் ஒரு தொட்டியில் இருக்கும். பட்டாசு வெடிக்கிறாங்களாம் பாருங்கள், எப்படி ஓடி வராங்க. இங்கேம்மா என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. சிட் ஐடி, இங்கே வா. ஐடி இங்கே வாங்க. இதோ இங்கே வா, இங்கே வா. ஐடிமா இங்கே வா, இங்கே வா. என்ன என்ன ஏன் பயப்படுற, பயப்படுற? இங்கே வா, இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வா. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு. இதுவும் வந்து கிருணி பழம் தாங்க. கொடி ஏறிட்டுருக்கு பாருங்கள். அதுக்குன்னு ஒரு பைப்பை கட்டி வச்சுருக்கோம். அது அப்படியே அந்த ஷீட்டு மேலே ஏறட்டும் அப்படின்னு. இங்கே பாருங்களேன் அவளை, அவளுக்கு பட்டாசு வெடிக்கிறாங்களா, அவளுக்கு ஒரு பயம். இப்போ ஜூஸ் சாப்பிட்டு தட்டு இதோ இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஓடியார பாருங்கள். பட்டாசு வெடிக்கிறாங்களா? எங்கே போகிறீங்க, எங்கே போகிறீங்க இப்போ? ஆ, எங்கே போகிறீங்க? வீட்டுக்கு போகலாமா, வீட்டுக்கு போகலாமா? கரெக்டாக அந்த கேட்டாண்ட போய் நிற்கும். என்ன வீட்டுக்கு போகணுமா, வீட்டுக்கு போகணுமா? பாருங்கள் அந்த கேட்டாண்ட வாய் தாங்க இல்லை, எல்லா அறிவும் இருக்கும். என்னம்மா என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? சரி உட்காருங்க, போகலாம் போகலாம், உட்காருங்க. என்ன என்ன ஆச்சு? இருக்க மாட்டீங்களா? இங்கே பாரு நான் போகிறேன். சரி வா, ஓடியாங்க ஓடியாங்க. வாக்கிங் போகலையா பாப்பா? காக்கா வருதா பாரு, துரத்து துரத்து ஓடுறா பாருங்க. என்னம்மா என்ன என்ன? இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா, இங்கே வாங்க. ஓடு ஓடு ஓடுமா, ஓடு ஓடு ஓடு. காக்கா பாரு, தோ பாரு, காக்கா பாரு. பாருங்க, அவள் கரெக்டாக அந்த கேட்டு திறக்க நான் லாக் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா இவ வந்து வேகமாக ஓடிடுவா, அதுக்காக லாக் பண்ணிட்டு வந்தேன். இப்போ வந்து பட்டாசு சத்தம் கேட்குதுன்னு ஒரு இடம் நிற்க மாட்டா அவள். ஆ, ஏன் இப்படி பயப்படுற? ஏம்மா இப்படி பயப்படுறீங்க? ஆ, ஏன் இப்படி பயப்படுறீங்க? பயப்படலாமா? இப்போ தான் ஜூஸ் சாப்பிட்டீங்க, கொஞ்சம் நேரம் ஓடி கீடி ஆடினா தானே நல்லது உடம்புக்கு. ம், பட்டாசு வச்சா நீ இன்னும் பார்க்க தான் இவ அப்படியே பார்க்க தான் பயங்கரமாக இருப்பாள். இவ ஒரு பயந்தாங்குழி, இவ ஒரு பயந்தாங்குழி இவ. ஆ, இப்படி பயப்படலாமா நீ? ஆ ஆ, இப்படியா பயப்படுறது நீ? ஏம்மா இப்படி பயப்படுறீங்க? ஐடிமா எதுக்கு இவ்வளோ பயம்? ஐடி அவ இப்போ கூட வீட்டுக்கு போனோம்மா, நாங்கள் மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போனோமா பட்டாசுக்காக. ஐடி சிட் சிட், ஐடி சிட்.
Thank you friends. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு எங்கள் ஐடி பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன். ஐடிமா, ஐடி, ஐடி, ஐடிமா.